இன்று முதல் இனி பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் ஜென் பீட்டா தலைமுறை என அழைக்கப்படுவார்கள். 1901 முதல் இதுவரை கடந்து வந்த தலைமுறைகள் என்னென்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
25ஆம் ஆண்டு ஜனவரி 1 அதிகாலை 12 மணிக்கு பிறகு பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த ஜென் பீட்டா தலைமுறை என அழைக்கப்படுகின்றன. 2039ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 12 மணி வரை பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் இந்த தலைமுறைக்குள் அடங்கிவிடுவார்கள். பொதுவான கலாச்சார, சமூக, வரலாற்று அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் வகையில் குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் பிறப்பவர்கள் ஒரே தலைமுறை பெயரில் அழைக்கப்படுகின்றனர். தலைமுறைகளுக்கு இப்படி பெயர் வைக்கும் முறை 1901ஆம் ஆண்டில் இருந்து வழக்கத்தில் இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஜென் பீட்டா 7வது தலைமுறையாகும். தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு, பன்முகத்தன்மையின் சிறப்பான பங்களிப்பு இந்த தலைமுறைக்கு கிடைக்கும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதற்கு முந்தைய தலைமுறை, அதாவது 2010ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை பிறந்த குழந்தைகள் ஜென் ஆல்பா. இவர்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பம் சார்ந்த உலகத்தை அதிகளவில் சார்ந்து வளர்ந்து வருகின்றனர். சுமார் 200 கோடி பேருடன் மிகப்பெரிய தலைமுறையாக இந்த ஜென் ஆல்பா பார்க்கப்படுகிறது. இதேபோல 1997ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டுக்கு இடையே பிறந்தவர்கள் ஜென் இசட் தலைமுறைகளாக அழைக்கப்படுகிறார்கள். கொரோனா பேட்ச் என்றும் நகைச்சுவையுடன் அழைக்கப்படும் இந்த தலைமுறையினர் நிதி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் திடீரென ஏற்படும் நெருக்கடியை சமாளிக்க தெரிந்தவர்களாக உள்ளதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. 1981ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை பிறந்தவர்கள் மில்லினியல்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சமூக பாலின பாகுபாடு உள்ளிட்டவற்றை உடைப்பதில் இவர்களின் பங்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 1965ஆம் ஆண்டு மற்றும் 1980ற்கு இடையில் பிறந்தவர்கள் ஜென் எக்ஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பெற்றோர் இருவரும் பணிக்கு சென்றதால் காலி வீடுகளில் வளர்ந்த முதல் தலைமுறை. குழந்தைகளுக்கு கல்வி கட்டாயம் என்பதை பெற்றோர் உணர்ந்த காலகட்டம். 1946ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பிறந்தவர்கள் பேபி பூமர்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். முந்தைய தலைமுறையினருடன் ஒப்பிடும் பொழுது இந்த தலைமுறையில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளை கொண்டவர்களாக உள்ளனர். 1928ஆம் ஆண்டு முதல் 1945ஆம் ஆண்டு வரை பிறந்தவர்கள் அமைதியான தலைமுறை என்று வரையறுக்கப்பட்டுள்ளார்கள். மந்தநிலை இரண்டாம் உலகப் போரின் போது வளர்ந்த இவர்கள் அமைதியான, மிகவும் பழமைவாத வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டவர்கள் என கூறப்படுகிறது. 1901 முதல் 1927ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பிறந்தவர்கள் கிரேட்டஸ்ட் தலைமுறை என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த தலைமுறையில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தற்போது 100 வயதை கடந்தவர்களாக உள்ளனர்.